மாஹிங்கிற பேரு, ஹாஷிர் அப்படிங்கிற பேரு, ஆகிஃப் அப்படிங்கிற பேரு. இப்போ இதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறானா, இவங்க வைக்கக்கூடிய இந்த இது இஞ்சில் வேதம் கிடையாது, பைபிள் இருக்கா இல்லையா, அதுல இருந்து மார்க்கறிஞர் எடுத்து காமிக்கிறாங்க. யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 16 வசனங்கள் 12ல இருந்து 14 வரை அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை சொல்றாங்க. நான் இப்பொழுது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கூற வேண்டியிருக்கிறது, அதை நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, தாங்க மாட்டீங்க. சத்திய ஆவியானவர் வருவார், அவர் உங்களை வழி நடத்துவார், அவர் தாம் சுயமாய் பேசாமல் கேள்விப்பட்டதை எல்லாம் உங்களுக்கு என்ன செய்வாரு, அறிவிப்பார். என்ன சொல்றாருன்னா, நான் இன்னைக்கு நிறைய விஷயம் சொல்ல வேண்டியிருக்குப்பா, ஆனா நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, இதுக்கப்புறம் தாங்க மாட்டீங்க. இதுக்கப்புறம் இன்னொருத்தர் வருவாரு, யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிச்சு அவரே சொல்றாரு. இதுக்கப்புறம் யாரு இன்னொருத்தர் வருவாரு, அவர் தன்னுடைய சொந்த கருத்துல என்ன செய்ய மாட்டாரு, சொல்ல மாட்டாரு, கேள்விப்பட்டதை அறிவிப்பார். என்னது? வஹியை பத்தி சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், வஹி அறிவிப்பான், அதை என்ன செய்வாங்க, மக்கள்கிட்ட சொல்லுவாங்க. என்ன செய்வாங்க, அவங்களே என்ன செய்வாங்க, வச்சிருக்காங்க. ஆனாலும் மக்கள் என்ன செய்யல, அதை படிக்கல. அது மட்டும் இல்லாம இந்த வேதம் கொடுக்கப்பட்ட மக்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது, அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப, வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள், யஅரிஃபூனஹு, அவர்கள் அறிந்து கொள்வார்கள். எப்படி தெரியுமா? கமா யஅரிஃபூன அபுனாஅஹும், அவர்கள் வந்து தங்களுடைய சொந்த பிள்ளையை அறிந்து கொள்வதை போன்று இந்த நபியை என்ன செய்வாங்க, அறிந்து கொள்வார்கள். அப்படிதானே? இப்ப நம்மள்ட்ட வந்து ஏற்கனவே அல்லாஹ் ஒரு புக்கு கொடுத்து, இப்ப நம்மளோட குர்ஆன் இருக்குன்னு வைங்களேன், இதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா ஒரு வேதத்தை கொடுப்பான், ஒரு நபியை கொடுப்பான், ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், அடுத்து யாராவது வந்தாங்கன்னா சொல்லுவோமா இல்லையா, ஆமா அல்லாஹ் ஏற்கனவே சொல்லியிருக்கான், அப்போ இந்த நபியை பின்பற்றணும் அப்படின்னு நம்ம அறிவோமா இல்லையா? அது அல்லாஹ் தஆலா எந்த அளவு சொல்றாங்க, அவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தங்களுடைய சொந்த பிள்ளைகளை அறிவதை போன்று இந்த நபியை என்ன செய்வாங்க, அறிந்து கொள்வார்கள். ஆனா அல்லதீன ஹசிரு அன்ஃபுஸஹும் ஃபஹும் லா யுமினூன், தங்களுக்கு தாங்களே நட்டம் இழைத்துக் கொண்டவர்களை தவிர இவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். இன்னைக்கு அப்படிதான் இருக்கான். இவ்வளவு தூரம் தெளிவா அல்லாஹ் சொல்லியும், இவ்வளவு தூரம் விளக்கி ரசூலுல்லாஹ் சொல்லியும் நாங்க என்ன செய்ய மாட்டோம், குர்ஆன்லாம் நம்ப மாட்டோம், எங்களுடைய நபியோட நாங்க என்ன செய்வோம், நிறுத்திக்கிடுவோம், இவங்க நபிலாம் கிடையாது அப்படின்னு என்ன செய்றாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அல்லாஹ் தஆலா டிக்ளேர் பண்றான், மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மினர் ரிஜாலிக்கும், இந்த முகமது நபி இருக்காங்களா இல்லையா, இவர்கள் உங்களில் எந்த ஆடவர்களுக்கும் தந்தை கிடையாது. வலாக்கின் என்றாலும் ரசூலல்லாஹி வ ஹாத்தமன் நபியீன், இவங்க என்ன செய்றாங்க, நபிமார்களுக்கு எல்லாம் முத்திரையா இருக்கான்னு சொல்லி காமிக்கிறான். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் நபியை அனுப்பிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் என்னது இப்ப சொல்லுவாங்களா இல்லையா, நான் வந்து குர்ஆனை ஹத்தம் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த ஹத்தம்ங்கிற வார்த்தை என்னது, ஹாத்தம்ங்கிற வார்த்தை உள்ளது. அப்போ நபிமார்கள் அனைவருக்கும் இவன் தான் கடைசி, இவருக்கு அப்புறம் நினைச்ச மாட்டேன், நபியை அனுப்ப மாட்டேன். வகானல்லாஹு பிகுல்லி ஷையின் அலீமா, அல்லாஹ் எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். அப்போ அல்லாஹ் என்ன பண்றான், டிக்ளேர் பண்றான், இவர் தான் கடைசி நபிப்பா, இவருக்கு அப்புறம் நபி கிடையாது, இவர் நீங்க என்ன செய்யுங்க, பின்பற்றுங்க அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம இவர்கள் வந்து வேதம் சொல்லி கையில வச்சிருக்காங்களா இல்லையா, இந்த வேதத்தை பத்தி சொல்லும் போது கூட அல்லாஹ் குர்ஆனை ஒப்பிட்டு சொல்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர, நாம் தான் இந்த வேதத்தை, இதை குர்ஆனை நாம் தான் இறக்கினோம். வ இன்னா லஹு லஹாஃபிலூன், இதை நாமே பாதுகாப்போம்னு சொல்றான். ஏன்? இதுக்கு முன்னாடி உள்ள தௌராத் வேதத்தை அல்லாஹ் பாதுகாக்கல, அதுக்கப்புறம் வந்த இஞ்சில பாதுகாக்கல, அதுக்கு முன்னாடி எத்தனையோ வேதங்கள் வந்திருக்கலாம். இன்னும் சில பேர் எப்படி இருக்காங்கன்னா 1,40,000 60,000 நபி அனுப்பட்டாங்க சில பேர்லாம் பேசுவாங்க. அப்படி எந்த ஆதாரமும் கிடையாது. குரான்லயோ ஹதீஸ்லயோ இப்படி 1,60,000 நபி அனுப்புனாங்கன்னு சொல்லி எந்த ஆதாரமும் இல்லை, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் இல்லை. இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, சில பலகீனமான ஹதீஸ் எடுத்து வச்சு பேசுறாங்க. இப்படி நம்ம பேசக்கூடாது. ஏன்? அதுக்கு மேலேயே அனுப்பிருக்கலாமா இல்லையா, அதுக்கு கீழேயே அனுப்பிருக்கலாமா இல்லையா? அனுப்பியிருக்கா என்ன செய்யணும், எடுத்துக்கணும். இப்ப இவர்களுடைய வேதத்துக்கும் குரானுக்கும் என்ன வித்தியாசம்னா, தௌராத்து அதனுடைய தூய தன்மை இழந்து போச்சு, இஞ்சில் அதனுடைய தூய தன்மை இழந்து போச்சு. ஆனா குரான் மட்டும் அதனுடைய தூய தன்மை என்ன செய்யல, இழக்கவில்லை. மறுமை நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்கள் வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிச்சயமா அதை பாதுகாத்துட்டே வருவான். ஏன் பாதுகாத்து வரான்? உதாரணம் எடுத்துருவோமே, உலகத்தில் உள்ள அனைத்து வேத புத்தகங்களும் எடுத்து வந்துருவோம், ஒரு இடத்துல போட்டு எரிச்சிருவோம், ஈஸியா குரானை கொண்டு வந்துடலாம். இப்படி கொண்டு வரலாம். நிறைய பேர் மனப்பாடம் பண்ணிருக்குமா இல்லையா? அவருக்கு சூரத்துல் பாத்தியா தெரியும், இவருக்கு குல்ஹுல் ஆயத் தெரியும், அவருக்கு நாஸ் தெரியும். இப்படி 114 பேரை ஒண்ணு சேர்த்தோம்னா ஒரு குரான் நினைச்சிடலாம், கொண்டு வரலாம். ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படியா இருக்கு? ஒவ்வொருத்தரும் நினைச்சாங்க குரானை மனப்பாடம் பண்ணிருக்காங்க. அப்ப எப்படி அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த வேதத்தை நான் நினைச்சேன், நான் இறக்குனேன், நான் பாதுகாப்பேன், சவால் விடுறான் அல்லாஹ். சரியா? எவ்வளவு பேர் ஒண்ணு சேர்ந்து இந்த குரானை இல்லாமல் ஆக்கிடலாம் அப்படின்னு நினைச்சா கூட நினைச்சலாம், அல்லாஹ் தஆலா கொண்டு வந்துருவான். அதே மாதிரி இந்த வேதத்துல கூட்டலையும் கொண்டு வர முடியாது, குறைச்சலையும் கொண்டு வர முடியாது. அதையும் அல்லாஹ் கண்டுபிடிச்சிருவான், நம்மளே கண்டுபிடிச்சிருவோம். அல்லாஹ் அறிவு கொடுத்து வந்துடுறேன். உதாரணம் வந்து தொழுகையில ஓதுறீங்களேன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்க்கு உல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் படிச்சோன்னா நீங்க என்ன செய்வீங்க? அடுத்து நான் சத்து தப்பு வச்சுப்பீங்க அப்படின்னு உடனே. ஏன்னா அந்த மனப்பாடத்துல அல்லாஹ் ரப்பல் ஒவ்வொரு குரானை சொல்லும்போது சிலருடைய உள்ளங்களை வச்சு என்ன செய்றேன், பாதுகாக்கிறேன்னு சொன்னான். அதனால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசி இறை தூதராகவும் இந்த குரானை கடைசி இறை விதமாக என்ன செய்ய அல்லாஹ் அனுப்பியிருக்கான். அதை நம்பிக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மளையும் நிறைய மக்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஈமானை தந்துடுவாங்க. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.